ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. கடைசி பாடம், மனோபாவங்களை அறிதல். நீங்கள் அனைவரும் எங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? எதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? அவ்யக்த நிலையில் நிலைத்திருந்து அவ்யக்த நிலையை பார்க்கிறீர்களா, அல்லது சூட்சம நிலையில் சரீரத்தை பார்க்கிறீர்களா? இது சப்தம் நிறைந்த உலகம். ஆனால் சூட்சம உலகத்தில் சப்தம் இருப்பது கிடையாது. ஆகவே தான் பாபா அனைத்து குழந்தைகளுக்கும் சப்தத்துக்கு அப்பால் செல்லும் பயிற்சியை கற்றுக் கொடுக்கிறாங்க. தற்பொழுதுள்ள நேரத்தில் ஒரு வினாடியில் சப்தத்தில் வருவது, ஒரு வினாடியில் சப்தத்துக்கு அப்பால் செல்வதற்கான பயிற்சி மிகவும் அத்தியாவசியமாகும். நீங்கள் அவ்யக்த நிலையில நிலைத்திருக்கும் நேரம் வரும். அப்போ நீங்கள் மற்றவர்களினுடைய மனதினுடைய ஜாடை மூலமே உணர்வுகளை அறிஞ்சிப்பீங்க. அப்போ இது பற்றி யாரிடமும் பேசவோ கேட்கவோ அவசியம் இருக்காது. இது போன்ற நேரம் இப்பொழுது வர இருக்குது. எப்படி பாப்தாதாவின் முன் நீங்கள் வரும்பொழுது பாப்தாதா உங்கள் மனதில் உள்ள எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீங்கள் அதை பற்றி கூறாமலேயே அறிந்து கொள்கிறாரோ, அதுபோன்று நீங்கள் குழந்தைகள் இந்த இறுதி படிப்பை படிக்க வேண்டும். எப்படி நீங்கள் வாய்மொழி மூலம் பேசுகிறீர்களோ அதே போல ஆத்மாவினுடைய உரையாடலும் நிகழுது. இதைத்தான் இதயத்தோடு இதயத்தின் உரையாடல் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக ஒரு ஆத்மா மற்றொரு ஆத்மாவோடு பேசுது. ஆனால் எப்படி ஆத்மாக்கள் வாய் மூலம் உரையாடுமா? எப்பொழுது நீங்கள் ஆத்மா அபிமானி நிலையில நிலைச்சிருக்கீங்களோ அப்போ ஆத்மா மற்றொரு ஆத்மாவை தெளிவாகவும் சுலபமாகவும் தெரிஞ்சிக்க முடியும். இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி ஒருவர் மற்றவரினுடைய உணர்வுகளை அவர்களை பற்றி பேசும் முறை மூலம் தெரிந்து கொள்கிறார்களோ அதே மாதிரி இதற்காக எந்த தாரணை தேவைப்படுது? இதற்கு விசேஷமாக புத்தியினுடைய கோட்டை தெளிவாக வச்சிருக்கணும். உங்களுடைய புத்தி மூலம், அதாவது உங்கள் புத்தி அல்லது மனசில் ஏதாவது குறைபாடு இருந்தாலோ அல்லது அந்த கோடு தெளிவாக இல்லாமல் இருந்தாலோ உங்களால் பிறரை புரிஞ்சிக்க முடியாது. அவங்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. புத்தியினுடைய ரேகை தெளிவாக இல்லாததுனால அங்கு உங்களது சொந்த எண்ணங்கள் கலந்துடுது. ஆகவேதான் ஒவ்வொருவரும் தங்களது புத்தி ரேகை தெளிவாக இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யணும்.
உங்களுடைய புத்தியில துயரத்தை தரக்கூடிய தடைகள் ஏதாவது இருக்குதா? உங்களுடைய வாழ்க்கையில திடத்தன்மை, அசைக்க முடியாத நிலை, களைப்பின்மை ஆகிய பண்புகளில் ஏதாவது ஒன்று குறைந்தாலும் உங்கள் புத்தியினுடைய கோடு தெளிவாக இல்லை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. புத்தி ரேகை தெளிவாக இருக்கும் பொழுது அந்த மனிதனுடைய நிலை மற்றும் மனதினுடைய விழிப்பு நிலை எப்படி இருக்கும்? எவ்வளோ அதிகமாக புத்தியினுடைய ரேகை தெளிவாக இருக்குதோ, அதாவது முயற்சியினுடைய ரேகையும் தெளிவாக இருக்கும். உங்களது மனதினுடைய விழிப்பு நிலையும் அதே அளவுக்கு இருக்குதா? உங்களது பண்புகளும் நிகழ்காலத்தில் தெளிவாக இருப்பதை போன்றே எதிர்காலத்திலும் தெளிவாக இருக்கும். அந்த மனிதருக்கு நிகழ்காலமும் எதிர்காலமும் ஒன்றாகவே இருக்கும். தற்காலத்தில் விஞ்ஞானத்தின் மூலம் வெகு தூரத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் பார்க்கும்படி மிக தெளிவாக காண்பிக்க முடியுது. யாருடைய முயற்சி தெளிவாக இருக்குதோ அவங்க எதிர்காலத்தினுடைய நிகழ்வுகளை எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் மிக அருகாமையில் பார்ப்பாங்க. தற்காலத்தில் மனிதர்கள் தொலைக்காட்சியை பார்க்குறாங்க. அவர்களால் அனைத்தையும் மிக தெளிவாக பார்க்க முடியுது. அதில் தெரியக்கூடிய அனைத்து காட்சிகளையும் அவங்களது புத்தி மற்றும் பார்வையால் தெளிவாக பார்க்க முடியுது. எந்த வகையிலும் முயற்சி செய்வது கடினமாக இருக்காது. இதே மாதிரியே உங்களுக்குள்ள நீங்கள் எந்த அளவுக்கு இறுதி நிலைக்கு தகுதியாகிறீங்க, இறுதி நிலைக்கு அருகாமையில் இருக்கீங்க அப்படிங்கிறது அனுபவம் செய்யுங்க. சூரியன் முழுமையாக உதித்ததுக்கு அப்புறம் உங்களால் எல்லாவற்றையும் மிக தெளிவாக காண முடியும். எல்லா இருளும் மங்கலான தன்மையையும் நீங்கிடும். இதே மாதிரியே உங்களுக்கு சர்வ சக்திவானிடம் இடைவிடாத உறவு இருக்கும்போது உங்களால் அனைத்தையும் உங்களுக்குள்ள தெளிவாக பார்க்க முடியும். நீங்கள் நடந்து செல்லும் பொழுது மாயனுடைய இருள் அல்லது தெளிவற்ற தன்மை உங்களது முயற்சியின் முன் வந்து உண்மையை மறைச்சிருது. இதை நீங்கள் நீக்கணும். இதற்காக இரண்டு விஷயங்களை நினைவில் வச்சுக்கணும். அனைத்து குழந்தைகளும் இந்த அலௌகிக விழாவிற்கு வந்திருக்கீங்க. எப்படி லௌகிக தந்தை தனது அன்பான குழந்தைகளை சந்தைக்கு அழைத்து சென்று ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுக்கிறார், அதுபோல இன்று பாப்தாதா குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த விசேஷ சந்தையில் என்ன விசேஷமான பொருளை கொடுப்பார்? இந்த இனிமையான அலௌகிக சந்திப்பின் ஞாபகார்த்தமாக பாப்தாதா உங்களுக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறார்? எப்பொழுதும் மற்றவர்களுக்காக தூய்மையான சுபமான சிந்தனையாளர்களாக ஆகி சுப எண்ணங்களையே எண்ணுங்க. தனது அழியாத ஆத்மாவுக்காக தூய்மையான எண்ணங்களை வைங்க.
தனது அழிவற்ற ஆத்மாவுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் தூய்மையான எண்ணங்களை வைங்க. இந்த இரண்டு விஷயங்களையும் எப்பொழுதும் நினைவில் வைங்க. தூய்மையான நேர்மையான எண்ணங்களினால் உங்களால் உங்களது சுயஸ்திதியை உருவாக்க முடியும். இந்த தூய்மையான நேர்மறையான எண்ணங்களினால் நிறைய பேருக்கு உங்களால் சேவை செய்ய முடியும். ஆகையினால இங்கு வந்திருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் இதுவே சூட்சும உலகின் அழிவற்ற பரிசாகும். குழந்தைகளின் அன்பை விட பாப்தாதாவின் அன்பு உயர்ந்ததா அல்லது குழந்தைகளின் அன்பு உயர்ந்ததா? சில குழந்தைகள் தங்கள் எல்லோருடைய அன்பும் பாப்தாதாவின் அன்பை விட உயர்ந்தது என்று நினைத்து கொண்டிருக்கிறாங்க. சிலரது அன்பு உயர்ந்ததாக இருக்குது. ஆனால் பெரும்பாலானவர்களினுடைய அன்பு அப்படி இல்லை. அன்பு இருக்குது, ஆனால் அது நிரந்தரமாக இடைவிடாது இருப்பது கிடையாது. குழந்தைகளினுடைய அன்பு தன் நிலையை மிகவும் மாற்றிக்கொள்ளுது. பாப்தாதாவின் அன்பு இடைவிடாமல் நிரந்தரமாக இருக்குது. ஆகையினால இப்பொழுது யாருடைய அன்பு உயர்ந்தது? பாப்தாதாவுக்கு மூன்று கண்கள் இருப்பதனால குழந்தைகளை பார்க்கும்போது அவர்களுடைய மூன்று நிலைகளையும் பார்க்கிறார். அந்த மூன்று நிலைகள் என்னென்ன? நீங்கள் பாபாவை மூன்று நிலைகளில் பார்க்குறீங்க. நீங்கள் அனைவரும் அந்த மூன்று நிலைகளை தெரிஞ்சிருக்கீங்க. பாப்தாதாவும் குழந்தைகளை அவர்களின் மூன்று நிலைகளில் பார்க்கிறார். ஒன்று முயற்சி செய்யும் புருஷார்த்த நிலை, இரண்டாவது சங்கமயுகத்தின் எதிர்கால நிலை, அதாவது பரிஸ்தா நிலை, மூன்றாவதாக எதிர்கால தேவதா நிலை. இந்த மூன்று நிலைகளினுடைய காட்சியை அவர் காண்கிறார். நீங்கள் இந்த நிகழ்கால சரீரத்தை தெளிவாக பார்ப்பதைப் போல ஒவ்வொருவரின் இந்த மூன்று நிலைகளையும் தெளிவாக காண முடியுது. இதே மாதிரி இந்த மூன்று நிலைகளையும் தெய்வீக பார்வை மூலம் தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் கண்களால் பார்த்த பொருளை பற்றி பேசுவது எளிது, நீங்கள் கேள்விப்பட்ட பொருளை பற்றி பேசுவது சிறிது கடினம். ஆனால் நீங்கள் பார்த்த பொருளை பற்றி பேசுவது கண்கள் அல்லது அவ்யக்த கண்கள் மூலம் ஒவ்வொருவரின் இந்த மூன்று நிலைகளை பற்றி பேசுவதும் மிகவும் எளிது. இதே போன்று நீங்கள் ஒருவர் மற்றவரின் மூன்று நிலைகளையும் பார்க்க முடியும். தற்சமயம் இது உங்கள் முயற்சிக்கு ஏற்ப உங்கள் தகுதிக்கு ஏற்ப இருக்குது. ஆகினாலும் மிக குறைந்த நேரத்தில் உங்களது தகுதிக்கு ஏற்பங்கிற வார்த்தை முடிவடைஞ்சு ஒவ்வொருவரும் உங்கள் வரிசைக்கேற்ப சம்பூர்ணம் அடைந்துடுவீங்க. ஆகையினால பாப்தாதா உங்கள் அனைவரது சம்பூர்ண முகத்தை பார்த்துட்டு இருக்கிறார். சம்பூர்ணமும் வரிசைக்கிரமாக இருக்கும். நீங்கள் மாலையில் உள்ள முதல் மணி மற்றும் நூற்றி எட்டாவது மணி இரண்டையும் சம்பூர்ணம் அப்படின்னு அழைப்பீங்களா இல்லையா? அவர்களை வெற்றி ரத்தினங்கள் என்ற அப்படின்னு அழைப்பீங்களா? வெற்றி ரத்தினம் அப்படின்னா உங்களது சொந்த வரிசை எண்ணின்படி சம்பூர்ணம் அடைவது.
இந்த நாடகத்தில் அந்த முயற்சியையும் சம்பூர்ண நிலையையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது உங்களது நிலை என்ன? நீங்கள் என்னவாக ஆக போகிறீங்க? நீங்கள் கேட்டிருக்கீங்க இல்லையா, பாப்தாதா சூட்சும வதனத்தில் அமர்ந்துக்கிட்டு என்ன செய்கிறார் அப்படின்னு. இதைத்தான் பாபா தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டும் கூடவே சூட்சுமமாக உதவி அளிக்கும் சேவையும் செய்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் நினைக்கிறாங்க, பாபா முழு நேரமும் சூட்சும வதனத்தில் அமர்ந்து கொண்டு என்ன செய்கிறார் அப்படின்னு. எனக்கு தெரியாது. ஸ்தூல உலகை விட அங்கே சேவையின் வேகம் அதிவேகமாக இருக்குது. ஏன்னா இங்கே உடலினுடைய கணக்கும் கூட இருக்கிறது இல்லையா? இப்பொழுது அவ்வியக்தமாகிவிட்ட பாபா அந்த பந்தனத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறாங்க. அவங்க தனக்காக மட்டும் இருக்கலை, மற்ற எல்லா ஆத்மாக்களுக்காகவும் இருக்கிறாங்க. எப்படி உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு உடலை விட்டுவிட்டு மற்றொரு உடலை எடுக்கும் அனுபவம் இருக்குது, அதே மாதிரி நீங்கள் விரும்பும்போது இந்த தேக உணர்வை விட்டுட்டு அசரீரியாகவும் காரியங்கள் விரும்பும்போது காரியங்கள் செய்ய விரும்பும்போது தேகத்தினுடைய ஆதாரத்திலும் வரும் அனுபவம் இருக்குதா? நீங்கள் இப்போ இந்த அனுபவத்தை அதிகரிக்கணும். இப்போ நீங்கள் அந்த ஆடை, அதாவது சரீரம் ஆத்மாவிலிருந்து முற்றிலும் தனிப்பட்டது, ஆத்மா இந்த ஆடையை தரிச்சிருக்குது அப்படிங்கிறத அனுபவம் செய்வீங்க. இப்போது இதை நீங்கள் மிக அதிகமாக அனுபவம் செய்யணும். நீங்கள் பெரும்பாலும் வீட்டிற்கு திரும்பிட்டீங்க அப்படின்னு நிரந்தரமாக நினைவில் வைங்க. நீங்கள் இந்த சரீரத்தை சேவையின் காரணமாக ஆதாரமாக எடுத்திருக்கீங்க. ஆனால் சேவை முடிந்தவுடன் உங்களை நீங்கள் லேசாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் வேறு எங்கிருந்தாவது வேலையிலிருந்து திரும்பி வந்தவுடன் உங்களை லேசாக உணர்றீங்க. நீங்கள் உங்களது சீருடையை களைந்துவிட்டு வீட்டிற்கான ஆடையை அணிந்து கொள்றீங்க. இதே மாதிரியே நீங்கள் இந்த சரீரம் அப்படிங்கிற அந்த ஆடையை ஆதாரமாக எடுக்கிறீங்க. சேவை முடிந்தவுடன் நீங்கள் இந்த ஆடையின், அதாவது இந்த சரீரத்தின் சுமையிலிருந்து லேசாக ஆவதற்கு முயற்சி செய்யணும். உங்களில் யாரால் இந்த ஆடையிலிருந்து ஒரு வினாடியில் விடுபட முடியும்? ஆடை இறுக்கமாக இருந்தால் உங்களால் விடுபட முடியாது. முழுமையாக தடை இருக்கும்பொழுது அதை நீக்குவது கடினம். ஆடை தளர்வாக இருந்தால் அதை சுலபமாக நீக்க முடிகிறது. இதே போல உங்களது சமஸ்காரத்தில் லேசுத்தன்மை இல்லையேல் உங்களால் அசரீரி நிலையை அனுபவம் செய்ய முடியாது. உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது நீங்கள் என்னவாக ஆக வேண்டும் என்று. எச்சரிக்கையாகவும் லேசாகவும் ஆக வேண்டும். மாயை சுலபமாக வரும் அளவுக்கு நீங்கள் தளர்வாக இருக்கக்கூடாது. சில நேரங்களில் நீங்கள் தளர்வாக இருக்கணும், மற்ற நேரங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆகினால் நீங்கள் தளர்வாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். யார் இவ்வாறு இருக்கிறார்களோ அவர்களால் இந்த பயிற்சியை கடைபிடிக்க முடியும். பாப்தாதா மூன்று காலத்தையும் அறிந்திருப்பதனால அவர் குழந்தைகளை புதிய குழந்தைகளாக பார்த்து கொண்டிருக்கல. நீங்கள் புதியவர்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? ஆகையால் நீங்கள் அனைவரும் மிக பழமையானவர்கள். உங்களால் நீங்கள் எவ்வளவு பழமையானவர்கள் என்று கணக்கிட முடியாது. எனவே நீங்கள் உங்களை புதியவர்கள் என்று கருத வேண்டாம். நீங்கள் மிக பழமையானவர்கள். பழமையானவர்களாகிய நீங்கள் மீண்டும் உங்கள் உரிமையை பெறுவதற்காக வந்திருக்கீங்க. இந்த அழிவற்ற போதையில் சதா நிலைத்திருங்க. நாங்கள் முயற்சி செய்வோம், பார்க்கலாம் என்று ஒருபொழுதும் சொல்லாதீங்க. யார் கடைசியாக வந்திருக்கிறாங்களோ அவங்க வேகமாக போக வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நீங்கள் வேகமாக போக வேண்டும் என்ற குறிக்கோள் வைத்திருந்தால் முயற்சியும் அதன்படியே இருக்கும். ஆகையால் ஒருபொழுதும் நினைக்காதீங்க நாம கடைசியாக வந்திருக்கோம் என்று. ஆகையினால நாம பிரஜைகளாக ஆவோம் அது மாதிரிலாம் இல்லை. யாரெல்லாம் இறுதியில் வந்திருக்கிறாங்களோ அவங்களும் உயர்ந்த நிலையை அடையும் உரிமையை பெற்றிருக்கிறாங்க. நல்லது. இந்த அவ்யக்த சந்திப்பும் ஒரு சந்திப்பு தான். ஆகையால் நீங்கள் அனைவரும் நாங்கள் நிச்சயம் உயர்ந்த நிலையை அடைவோம், நாங்கள் அடையவில்லை என்றால் வேறு யார் அடைவார்கள் என்ற இந்த அளவு நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். கோடியில சிலர் என்று எந்த ஆத்மாக்கள் எண்ணப்படுறாங்க? அப்படியே கோடியில சிலர் நாம் ஆத்மாக்கள் நாடகத்துக்குள்ளே இருக்கிறோம். தன்னுடைய இந்த நிச்சயத்தை மறக்கக்கூடாது. பாப்தாதா அனைத்து குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒவ்வொருவரையும் சந்திக்கணும் என்பதுதான் மன விருப்பம். ஆனால் உங்கள் அனைவரையும் போன்றே பாப்தாதா இந்த வியக்த உலகத்துல சற்று நேரம் வருகிறார். பாப்தாதாவுக்கு இப்பொழுது இந்த வியக்த உலகம் கிடையாது. உங்களுடைய உலகத்துக்கு தகுந்தார் மாதிரி நேரத்தை கூட பார்க்க வேண்டியிருக்குது. வதனத்துல நேரம் என்பது கிடையாது, கடிகாரம் இருப்பது கிடையாது. ஆனால் இந்த வியக்த உலகத்துல இந்த அனைத்து விஷயங்களையும் பார்க்க வேண்டியிருக்குது. எப்பொழுது அங்கு சூரியன் சந்திரன் என்பது இல்லையோ, இரவு பகல் வேறுபாடு எந்த கணக்கில் இருக்கும்? இதனால நேரத்தினுடைய பந்தனம் அங்கு கிடையாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.